அப்பா இது ரொம்ப பாசமே இல்லை.
ஆ? யார் மேலே பாசம் இல்லை?
நம்ம வேணாம்.
நம்ம மேலேயா? அப்பாவுக்கு இல்லையா? எவ்வளோ பாசம்?
கொஞ்சம் தான்.
கொஞ்சம் தான் பாசம் இருக்கா? யா
அப்பா அப்பா பாப்பா வாத்தாடி பாசம் இல்லை.
யா பாசம் இல்லையா?
ஆமாம்,
யா உன்கிட்ட சொல்லிவிட்டு போனாரா, சொல்லாம போயிட்டாரா?
எல்லாரும் போயிட்டாரு.
சொல்லாமையே போயிட்டாரா? ம். நம்ம அங்கே எப்போ போகலாம்?
அடுத்த மாதம் கழிச்சு.
அடுத்த மாதம் போயிடலாமா?
ம்.
ம்.
நிலமை என்னோட ஊர்லேருந்து எப்போ வருவா?
அவன் அங்கேயே தான் இருக்கான்.
எதுக்கு?
அவன் ஊருக்கெலாம் போகலாம், அவன் அவங்க வீட்டிலே தான் இருக்கான். நம்ம தான் ஊருக்கு வந்திருக்கோம். போய் பார்க்கலாம்.
ம்.
ம்.
போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு ஏன்?
அப்பாவுக்கெல்லாம் நம்ம மேலே நிறையா பாசம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இருக்குது தானே? ம்.
ஆனால் வேற பாப்பா வாங்க கொஞ்சம் தான் பசங்க இருக்கும்.
வேற பாப்பா வாங்கிக்குவாரா?
வேற பாப்பா பைக் வா.
வேற பாப்பா வாங்கி உங்கள் அப்பா வளர்த்து, உங்கள் அப்பனையே ஒருத்தங்க வளர்த்தணும். உங்கள் அப்பா வாங்கி வளர்த்துறாங்க. ஏன்டா டேய்?
அம்மு வீடு. ஏ.